திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 218 கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி 20. ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் திருவிடைமருதூரில் பல திருப்பணிகளையும் செய்து ஸ்ரீ மகாலிங்க பெருமானின் ஆக்ஞைக்கு இணங்க தம் படைகள் சூழ மதுரையம்பதிக்கு எழுந்தருளுகின்றார். வழியிலே இருக்கின்ற சிவஸ்தலங்கள் பலவற்றையும் பணிந்து துதித்து அழகிய மதுரையம்பதி திரு மாநகரத்தை வந்து அடைகின்றார் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார். தம்மை இடைவிடாது பற்றி வந்த பிரம்மசாயையை ஒழித்து அடிமை கொண்டருளிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுளுடைய வாசம் பொருந்திய திருவடி தாமரையை அடைந்து எப்போதும் கைகூப்பி பணிந்து இந்த உலகம் முழுவதையும் குறைவர செங்கோல் நடத்தி வருகின்றார் ஸ்ரீ வரகுணபாண்டிய தேவர். அப்படி அரசுப்பணி செய்து வரும் வேளையிலும் கூட வேதங்கள் ஆகமங்களிலே வல்லவர்கள் தங்களது திருவாக்கினால் சிவபெருமானின் திருப்புகழ் அமுதத்தை நாள்தோறும் சொல்லி வர சிவபெருமானின் புகழாகிய அந்த அமுதத்தை ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் நாள்தோறும் தமது செவியிலே ஏற்று நுகர்ந்து வருகின்றார். அப்படி எம்பெருமானின் திருப்புகழை கேட்டு வரும் வேளையிலே வேதங்களும் ஆகமங்களும் புராணங்களும் ஸ்மிருதிகளும் இன்னும் இவை முதலாகிய நூல்கள் எல்லாம் வலியுறுத்துவது என்பது உயிர்கள் பெற வேண்டிய சிவலோக வாழ்வு. அதுதான் ஆன்மாக்களின் கடைசி புகலிடம். அந்த சிவலோகத்தில் சிவானந்தத்தை அனுபவிப்பதே முக்தி என்றெல்லாம் எடுத்து கூறுவதை கவனிக்கின்றார் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார். வேதங்களும் ஆகமங்களும் புராணங்களும் ஸ்மிருதிகளும் முதலான நூல்கள் எல்லாம் எடுத்து கூறுவது பிரம்மதேவனும் விஷ்ணுவும் இவர்களெல்லாம் வசிக்கும் உலகங்களை விட மேற்பட்ட சிவலோகம் அல்லது ருத்ரலோகம் என்ற அதனை வற்புறுத்துகின்றன. இதனை தன் மனதிலே ஆழமாக உள்வாங்கிக் கொண்ட ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் அந்த அழகிய சிவலோகத்தை சிவபுரத்தை தரிசிக்க வேண்டும் என்று பெரும் ஆவல் கொண்டார். சிவலோகமான அந்த கைலாயமே மருத மரமாக வீற்றிருக்கின்ற திருவிடைமருதூரிலிருந்து மதுரையம்பதிக்கு வந்திருந்த காரணத்தினாலோ என்னவோ அந்த சிவலோகமாகிய திருக்கயிலையை தரிசிக்க வேண்டும் என்ற பெரும் இச்சை வரகுணதேவ பாண்டியனாரின் உள்ளத்திலே சோமசுந்தர கடவுள் விளைவித்தார். ஏனென்றால் இறைவனை வணங்க வேண்டும் என்ற இச்சை கூட அந்த இறைவன்தான் தர வேண்டுமே. அத்தகைய இச்சை வரகுணதேவ பாண்டியனாரின் திருவுள்ளத்திலே ஸ்ரீ சோமசுந்தர பெருமானால் ஏற்படுத்தப்பட்டது. எனவே உமாதேவியாரின் நாயகரான இறைவனாரை பணிந்து ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் வேண்டுகின்றார், எந்தையே, துன்பத்தை தருகின்ற ஏழ் பிறப்பு என்னும் கடலை கடந்து உனது திருவடி நீழலை பெற்றவர்கள் சிவலோகத்திலே எழுந்தருளியிருப்பார்கள். அந்த சிவலோகத்திலே தேவரீரை புடைசூழ்ந்து அந்த முக்தான்மாக்கள் எழுந்தருளியிருப்பார்கள் என்று வேத சிவாகம புராண நூல்கள் சாஸ்திரங்கள் கூறுகின்றதே. அப்படிப்பட்ட அந்த சிவலோகத்தை, அந்த சிவலோகத்திலே தாங்களும் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையும் திருவோலக்கம் கொண்டிருக்கின்ற அந்த திருக்காட்சியை தரிசிக்க வேண்டும் என்று ஏழையேனுக்கு ஒரு எண்ணம் வந்து முளைத்திருக்கின்றது என்று ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானிடம், அந்த சொக்கநாத பெருமானிடம் விண்ணப்பித்து நிற்கின்றார். தன் மகாபக்தனான ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனாரின் அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு அருளுகின்ற பெருமான் இந்த மதுரையிலேயே அந்த சிவபுரத்தை, அந்த சிவலோகத்தை இங்கேயே வருவித்து இப்பொழுதே காட்டுவோம் என்று எல்லாம் வல்ல அந்த சிவ பரம்பொருள் திருவுள்ளம் கொண்டு அருளினார். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார், இந்த சிவலோகம் அல்லது சிவபுரம் அல்லது ஸ்ரீ மகா கைலாசம் என்ற இதனை வேதங்களும் ஆகமங்களும் புராணங்களும் ஸ்தோத்திரங்களும் சாஸ்திரங்களும் அதன் பெருமையை எடுத்து கூறுகின்றன என்று அருளுகின்றார். அப்படிப்பட்ட சிவலோகம் என்று கூறப்படுவது எது? சிவலோகம் என்றும் சிவபுரம் என்றும் சிவநகரம் என்றும் கைலாசம் என்றும் திருக்கயிலை என்றும் திருநொடித்தான்மலை என்றும் சோமலோகம் என்றெல்லாம் விதந்து கூறப்படுகின்ற திருக்கயிலாயம் அது எம்பெருமான் சிறப்பாக எழுந்தருளியிருக்கும் ஸ்தானம். அதுவே ஆன்மாக்களின் முக்திஸ்தானம். கயிலை அல்லது மகா கைலாஷ் என்பதை பற்றியெல்லாம் நாம் பொதுவாக அவசியம் தெரிந்து கொண்டிருப்போம். நமது பாரத நாட்டின் வடக்கு எல்லையாகிய இமயமலையின் ஒரு பகுதி கைலாயம் என்று சொல்லப்படுகின்றது. அதுதான் சிவலோகமா? அப்படியென்றால் அந்த சிவலோகம் என்பது இந்த பூலோகத்தின் ஒரு பகுதியா என்ற எண்ணம் வரக்கூடும். உயிர்களின் பொருட்டு இறைவனால் கொடுக்கப்பட்ட தனு என்கின்ற இந்த உடம்பும் புவனம் என்கின்ற இந்த உலகங்களும் ஸ்தூலம் சூக்ஷ்மம் என்று இரு வகைப்படும். நம் கண்ணுக்கு காணப்படுகின்ற உடம்புகளெல்லாம் ஸ்தூலம். இவை மட்டுமன்றி கண்ணுக்கு காணப்படாத உடம்பு உயிர்களுக்கு இருக்கின்றன, அவைகள் சூக்ஷ்மம்.
புரியட்ட காயம் அல்லது புரியஷ்டகம் என்று சொல்லப்படும் சூக்ஷ்ம தேகம் இருக்கின்றது இந்த உயிருக்கு. இப்படி ஆன்மாக்களுக்கு ஸ்தூல தேகம் சூக்ஷ்ம தேகம் என்று உடம்புகளை கொடுத்த இறைவனார் ஆனவர் இந்த ஆன்மாக்கள் தங்குவதற்குரிய இடமான உலகங்களையும் அவ்வாறே ஸ்தூல உலகம் சூக்ஷ்ம உலகம் என்று தந்திருக்கின்றார். அதில் நாம் ஸ்தூல உலகத்தை தான் இப்போது காண்கின்றோம். நாம் காண்கின்ற இந்த ஸ்தூல உலகத்தில் இந்த பூமி மட்டுமல்ல, சந்திரன், செவ்வாய், குரு, சுக்கிரன் முதலான நாம் தொலைவிலே காண்கின்ற கோளங்களும் ஸ்தூல உலகங்கள்தான். எனவே மண்ணுலகம் என்றும் நில உலகம் என்றும் நாம் சாஸ்திரங்களிலே படிப்பது என்பது நாம் வசிக்கின்ற இந்த பூமி மட்டுமல்ல, இந்த பூமியை சேர்த்து இருக்கின்ற கோளங்கள் பலவும் மண்ணுலகமே. இவை அனைத்தையும் தொகுத்து பிருத்திவி அண்டம் என்று இதனை சிவாகமங்கள் கூறுகின்றன. இந்த பூலோகம் உள்ளிட்ட 14 லோகங்கள் இவை சேர்ந்து இருக்கின்ற ஒரு அண்டம், இப்படி பல அண்டங்கள் சேர்ந்திருக்கின்ற புவனம் என்றெல்லாம் மிக விரிவாக நாம் கந்தபுராணத்தின் அண்டகோச படலம், திருவிளையாடல் புராணத்தின் வேதத்துக்கு பொருள் அருளி செய்த படலம், இவைகளிலெல்லாம் இந்த உலகங்களின் புவனங்களின் அண்டங்களின் வர்ணனைகளை பற்றி மிக விரிவாகவே சிந்தித்திருக்கின்றோம். ஆனால் உண்மையிலே ஆன்மாக்களின் முக்திஸ்தானமாக இருக்கின்ற ஸ்ரீ கைலாசம், ஸ்ரீ மகா கைலாசம் என்பது அது தத்துவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தத்துவாதீதமாக இருக்கின்ற ஞானாகாசம் ஆகும். அது தத்துவங்களை கடந்து இருப்பதனாலேயே 36 தத்துவங்களுக்கும் அப்பாற்பட்டு தத்துவ அதீதமாக இருப்பதனால் நமது வாக்கு மனங்களுக்கு எட்டாதது, அதீதமானது. அந்த மகா கைலாசத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த உடம்பு கொண்டு செல்ல முடியாது. அது மட்டுமல்ல, இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என தோன்றும் அவர்களினுடைய சரீரத்தை கொண்டும் அந்த தத்துவாதீதமாக இருக்கின்ற மகா கைலாசத்தை அடைய முடியாது. பாரதத்தின் வடபகுதியில் இமயமலையில் அமைந்திருக்கின்ற கைலாயம் என்பது பிராகிருத கைலாசம். அது அந்த மகா கைலாசத்தின் ஒரு பிரதியாக இந்த உலகத்திலே நமக்கு அருள் பாலிப்பது. வடகையிலை என்றும் திருநொடித்தான் மலை என்றும் திருக்கயிலாய மலை என்றும் மகா கைலாயம் என்றெல்லாம் வழங்கப்படுகின்ற அந்த ஸ்தானம் அதுவே இறைவனார் எழுந்தருளியிருக்கும் ஸ்தலங்கள் பலவற்றுக்கும் தலையான ஸ்தானமாக இருக்கின்றது. சிவநெறி மரபின்படி அந்த திருக்கயிலாய மலைக்கு முதன் முதலாக யாத்திரை செய்தவர் எம்பெருமாட்டி காரைக்கால் அம்மையார்.
இறைவனை வேண்டி பெற்ற பேய் வடிவத்தினால் அது அம்மைக்கு மிக எளிதானதாக ஆகியது. புனிதமான அந்த திருமலைக்கு முதலில் சென்றவராக நாம் அறிந்த வரையில் அருள்பாலிப்பவர் அந்த புனிதவதியாரான காரைக்கால் அம்மையாரே ஆவார். எதற்கும் முதலில் வழிகாட்ட வேண்டியவர் தாயாரே ஆவார். அதனால்தான் இறைவனாராலேயே அம்மையே என்று அழைக்கப்பெற்ற காரைக்கால் அம்மையார் எம்பெருமாட்டி அவரே முதலில் திருக்கயிலைக்குச் சென்று நமக்கெல்லாம் வழிகாட்டினார். அந்த மகா கைலாசமானது அதுவே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால் அருளப்பட்டபடி வேத சிவாகம புராண இதிகாச ஸ்மிருதி ஸ்தோத்திர சாஸ்திரங்களிலே புகழப்பட்டது. அந்த மகா கைலாசமான சிவலோகமே பூமி, அந்தரிக்ஷம், ஸ்வர்க்கம் என்று இந்த மூன்று லோகங்களுக்கும் இன்னும் மற்றைய எல்லா லோகங்களுக்கும் அப்பாற்பட்டு சுத்தஸ்தானமாக இருப்பது. மூர்த்தி திரயாதீத துரிய சிவன் எழுந்தருளியிருக்கின்ற மகாஸ்தானம் அதுவே சிவபுரம் ஆகும். பிரம்மாவின் சத்தியலோகம், விஷ்ணுவின் வைகுண்டம், ருத்ரரினுடைய ருத்ரலோகம் என்ற இந்த பதங்களுக்கெல்லாம் அதீதமாக இருக்கின்ற மகா சிவலோகம் அது. அதுவே பரமஸ்தானம் என்றும் பரமபதம் என்றும் மேலைய சிவபுரம் என்றும் போற்றப்படுவது. எனவே மகா கைலாசம் என்றும் சிவலோகம் என்றும் போற்றப்படுவது அதுவே ஆகும். இந்த பூமியில் இமயமலையில் இருப்பது கைலாசம், அது பிராகிருத கைலாசம். புராண வர்ணனையின்படி ஹிமாச்சலத்துக்கும் ஹேமகூடகிரிக்கும் இடையில் இருக்கின்ற வெள்ளியங்கிரி என்று போற்றப்படுகின்ற ஒரு கைலாசம், மேருமலையின் உச்சியிலே இருக்கின்ற ஒரு கைலாசம், மேருமலைக்கு வடக்கே அண்ட கடாகச் சுவருக்கு சமீபத்தில் இருக்கின்ற ஒரு கைலாச பர்வதம் என்று இவ்வாறு போற்றப்படுகின்ற பல்வேறு விதமான கைலாசங்களுக்கும் அப்பாலாய் அப்ராகிருதமான பரமாகாசமான ஞானாகாசமான சிவலோகமாயிருப்பது, தத்துவாதீதமாக இருப்பது, தத்துவங்களை கடந்த பெருவெளியாக இருப்பது அதுவே மகா கைலாசம் என்கின்ற சிவலோகம். திராவிட வேதம் என்று போற்றப்படுகின்ற தேவார பதிகங்களில் சில பதிகங்களிலே அந்த பதிக பலனை கூறுகின்ற இடத்திலே இப்பதிகத்தை ஓதுபவர்கள் சிவலோகம் சென்று சேர்வார்கள் என்று கூறப்பட்ட சிவபுரம் என்பது அதுவே ஆகும். அந்த மகா சிவலோகமே ஆகும். ஸ்ரீமத் மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தின் முதலிலே இருக்கின்ற சிவபுராணத்திலே கூட செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பணிந்து என்று வருகின்ற இடத்திலே அந்த சிவபுரத்திலே இன்புற்றிருப்பார்கள் என்று கூறப்படுகின்ற அந்த சிவபுரம்தான் அது மகா சிவலோகமாகிய கைலாசம். அது புனராவர்த்தி இல்லாத மகா சிவலோகம் ஆகும். போக்கு வரவு ஏதுமின்றி மீண்டும் வாராத ஸ்தானமாகிய அதுவே கைவல்ய ஸ்தானமாகிய பரமுக்தி ஸ்தானமாகிய சகல வேதாந்த சார பூத சச்சித் ஆனந்தமாகிய வைதிக சைவர்கள் கொள்ளும் சிவசாயுஜ்யம் ஆகும். அதையே முக்தி முடிவு என்றும் ஸ்ருதியின் முடிந்த தாத்பரியம் என்றும் சித்தாந்த நூல்கள் ஒருங்கே எழுந்து முழங்குகின்றன. இதனையே சுக்ல யஜுர்வேத பைங்கலோபனிஷத்து காற்று அசைவற்ற தன்மையை அடைதல் போல தனது தேகம் காலவசப்பட்டவுடன் ஜீவன் முக்தி தசையை நீங்கி விதேக கைவல்யத்தை அடைகின்றான் என்று இதனையே நிர்ணயித்தது. அந்த முக்தி தசையிலே முக்தாத்மா சர்வஜத்வம், சர்வ வியாபகத்துவம், ஸ்வயம் பிரகாசத்துவம் முதலிய சிவகுணங்களெல்லாம் அந்த முக்தான்மாக்களிடம் பதியப்பட்டு சிவத்துவம் பெற்று விளங்குவார்கள் அங்கே முக்தான்மாக்கள். அதுவே அத்வைத சிவானந்த அனுபவம் என்று முக்தான்மாக்களால் அங்கே நுகரப்படுகின்றது. சிவஞான போதமும் அவனது ஸ்ரீபாதத்தை அணையும் என்று முடிவாக நிறைவாக அதனை கூறியது. ஸ்ரீபாதம் என்பது இறைவனாரது திருவருளாகிய திருவடி. அதை அடைந்தால் அகண்ட ஞான ஸ்வரூபத்தை உடைய பரம்பொருளை அடைந்ததாகும். அருளை சிவபரம்பொருளின் பாதம் அல்லது அடி என்று கூறுவது சைவ பரிபாஷை. அந்த பரமுக்தி நிலையிலே ஆத்மாவானது மலம் முழுவதும் நீங்கி தன் அறிவு வியாபகமாக விளங்கி தன்னால் சாரப்பட்ட சிவத்தை மாத்திரம் அறிதலின்றி வேறு ஒன்றையும் அறிதல் செல்லாமையின் அந்த ஆத்மாவானது சிவானந்த பெருங்கடலில் படிந்து மதுவுண்ட வண்டை போல சிவானந்தத்தில் திளைத்து இருப்பதே சுத்தாத்வைத பரிபூர்ண நிலை ஆகும். வாமதேவர், சனகர், சுகர் முதலியோர்களது அனுபவ நிலையும் அதுவே ஆகும். அந்த சுத்தாத்வைத முக்தியே பிரம்ம கைவல்யம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த மகா கைலாசத்தில் ஸ்ரீ பரமசிவனார் எழுந்தருளியிருந்து அருள் பாலிப்பதினாலேயே அவரை கிரிசந்த என்று வேதங்கள் அழைக்கின்றன. கிரி என்றால் மலை, சம் என்றால் சுகம், த என்றால் செய்பவர். அந்த கைலாசம் முதலிய மலைகளிலிருந்து உலகத்துக்கு சுகமளிப்பவர் என்பது இந்த நாமத்தின் பொருள். எனவே எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டு உத்தமோத்தமமாயும் விசுக்தமாயும் சிவசம்பந்தமாயும் இருக்கின்ற சிவபுரம் எதுவோ அதுவே மகா சிவலோகம், அதுவே சோமலோகம் என்று வாயு சம்ஹிதா உத்தரபாகம் கூறுகின்றது. உன்மனாலோகத்துக்கு மேலே உள்ளது அப்ராகிருதமாகிய சிவலோகம். உமையோடு கூடிய சோமன், ச உமா என்பது உமையோடு கூடியவர் என்று பொருள்படும். அத்தகைய பரமேஸ்வரர் அந்த சோமலோகமாகிய சிவலோகத்திலே எக்காலமும் வசிக்கின்றார். உன்மனாலோகத்திற்கு மேலே இருக்கின்ற அந்த சோமலோகத்தை அடைந்தவன், அந்த மகா சிவலோகத்தை அடைந்தவன் மீண்டும் பிறப்பதில்லை என்று அந்த திருவாக்கு அருளப்பட்டிருக்கின்றது. அவன் ஓம்கார வாயிலாக இந்த பிரம்மலோகமாகிய சிவலோகத்தை அடைகின்றான். வித்வான் சாந்தரும் ஜரையில்லாதவரும் அழியாதவரும் பயமில்லாதவரும் பரமமும் ஆகிய அந்த சிவபெருமானை அடைகின்றான் என்று அதர்வண வேத பிரஷ்னோபனிஷத்து கூறுகின்றது. அந்த மகா சிவலோகத்தை பற்றி வேதங்கள் உள்ளிட்ட நூல்கள் விதந்து போற்றுகின்றன. அவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.